இது நான் நடலை இந்த பெரிய மரத்தை, இது பறவை மூலியமா வந்தது. இந்த மரம் வந்து லைட் வெயிட்டாக இருக்கும், லைட் வெயிட்டாக இருக்கும், நல்ல ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். தேக்கு கூட பார்த்தீங்கன்னா அந்த அந்த பூந்தேக்குன்னுவாங்க, பர்மா தேக்குன்னு சொல்லுவாங்க. ரொம்ப எடை இருக்காது, ஆனால் நல்ல சக்தி இருக்கும். அதே போல் இதில் இந்த பேயன் வாழைப்பழம் எங்கேயும் கிடைக்கலன்னு எல்லாம் பரவலாக சொல்கிறாங்க. அந்த பேயன் மரம் கூட அங்கே இருக்கும். இது ரொம்ப பதிப்புள்ளது. நம்ம அந்த அந்த தலையணையெல்லாம் வந்து ரொம்ப மிருதுவாக இருக்கும். இந்த இலவ மஞ்சி மரம் இருக்கட்டும் நட்டேன், ஒன்று வந்து பட்டு போய் விழுந்து போச்சு. இது பலன் கொடுக்குது. இப்போ இதெல்லாம் இப்போ பூத்துருக்குது, காய இருக்குது பாருங்க மேலே. இந்த இடம் வந்து மண்ணு கொட்டி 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 வளமாகுது. மண்ணு கொட்டி கொட்டி வளமானா அந்த நிலத்துக்கு வந்து நல்ல மண் வளம் கூடுது. மண் வளம் கூட கூட மண்ணுக்கு வந்து எதிர்ப்பு சக்தி கூடுது. பொதுவாக எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, அந்த மண்ணுக்கேற்ற மரம்ன்ற தகவலுக்காக தான் அதை சொல்றேன். அந்த மண்ணில் நட்டு பாருங்க, எது நல்லா வருதோ அதையே தொடர்ந்து நடலாம். இந்த பூவரச மரம் அருமையான மரங்க. தேக்கு கூட இதை முதல்ல சொல்லலாம். அவ்வளோ வந்து அந்த ஆச்சாரிகள்லாம் வேலை செய்யறதுக்கு அவ்வளோ மிருதுவா இருக்கும். இந்த தாத்தா காலத்துல செஞ்ச இந்த நூக்க மரத்துல செஞ்ச அந்த கட்டில்லாம் இருக்கும், அவ்வளோ அருமையா இருக்கும். இது நல்லா வந்து இந்த சேவுன்னுவாங்க, நல்லா வைரம் பாஞ்சுன்னு வச்சுங்களேன், அப்படி அந்த நிறமே வந்து இந்த குங்குமப்பூ கலர்ல அவ்வளோ அருமையா இருக்கும். அதுல இந்த மரம் வந்து லைட் வெயிட்டா இருக்கும், லைட் வெயிட்டா இருக்கும், நல்ல ஸ்ட்ரென்த்தா இருக்கும். தேக்கு கூட பார்த்தீங்கன்னா அந்த அந்த பூந்தேக்குன்னுவாங்க, பர்மா தேக்குன்னு சொல்லுவாங்க. ரொம்ப எடை இருக்காது, ஆனால் நல்ல சக்தி இருக்கும். அதே போல இது பூவரச மரம். நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல மகோகனி வந்து இந்த இந்த பூவரச மரம் போல தான் அந்த தோல்லாம் இருக்குது. இது இது நம்ம பகுதியுடைய மரம். இது சும்மா ஒரு கலை வச்சதுதான் இது. இது நம்ம பகுதி மரம். என்ன ஒரு நண்பர் எனக்கு ஒரு ஆலோசனை சொன்னார். இந்த பூவரச மரம்லாம் கண்ணா வெளியே விற்கிறாங்க, அது வாய நடந்தா நல்லா இருக்கும்னு ஒரு எண்ணம் எனக்கு வந்தது. இல்லை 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 இல்லை, உங்க பகுதியில் இருக்கிற கலையே நடுங்க அப்படின்னாங்க. நட்ட பிறகுதான் இது இந்த மாதிரி நல்லா வளர்ந்துருக்குது. ஏற்கனவே நிறைய மரங்கள் நாங்கள் வித்துட்டோம். இந்த வேலியில் நட்ட பூவரச மரம்லாம் ரொம்ப 4 அடி 3 அடி சுற்றளவு உள்ள மரம்லாம் வித்துட்டோம். பூவரச மரம் பொதுவாக எங்கேயும் கிடைக்காது. கிடைச்சுன்னா அது தங்க மாதிரி. அந்த வகையில் இது பூவரச மரம் ஒரு முக்கியமான மரம். நமக்கு வந்து இந்த தழைகள்லாம் கூட வந்து நிலத்துக்கு போடுவாங்க. இப்போ எங்க அப்பா காலத்துல இந்த தழையை வெட்டி நிலத்துக்கு போடுவாங்க, பூவரச மரத்து தழையை. ஆனால் மரம் வந்து ஒரு அற்புதமான மரம். சில பகுதியில் பார்த்தீங்கன்னா இந்த மரம் நிறைய இருக்கும். இந்த திருக்கோக்குண்டம்லாம் தாண்டி ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமம் போனால் நிறைய பூவரச மரமே இருக்கும், பார்த்துருக்கேன். இப்போ நம்ம பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா வேப்ப மரம் நிறைய இருக்கும். இது எல்லாம் வந்து இந்த குருவி மூலியமா பரவுறது தான். இந்த வரப்போகிற எல்லாம் வாழை மரம் இருக்கும். வாழையில எல்லா வாழையும் இருக்கும். காய் வாழை இருக்கும், பழ வகையில எல்லாம் இருக்கும். இந்த ரசாலி இருக்கும், அந்த வந்து ஏலக்கி இருக்கும், மஞ்சள் வாழை இருக்கும், அந்த பேயன் இருக்கும், இந்த வேலி பூரா வாழை இருக்கும். இதெல்லாம் காய்ச்சி ஓஞ்சி போன மாதிரி மரங்கள் குறைஞ்சிருக்குது.
இதில் எல்லா வாழையும் நான் வந்து வெளியிலேருந்து கூட வந்து வாங்கிட்டு வந்து நட்டு வச்சிருக்கிறேன். இந்த வாழைன்னா வாழையில என்னென்ன ரகங்களோ அவ்வளவும் இதில் இருக்கும், வரிசையாக இருக்கும். இதில் இந்த பேயன் வாழைப்பழம் எங்கேயும் கிடைக்கலன்னு எல்லாம் பரவலாக சொல்கிறாங்க. அந்த பேயன் மரம் கூட அங்கே இருக்கும். வாங்க, இது வந்து நம்ம இலவம் பஞ்சுன்னுவாங்க. இது ரொம்ப மதிப்புள்ளது. நம்ம அந்த அந்த தலையணையெல்லாம் வந்து ரொம்ப மிருதுவாக இருக்கும். இந்த இலவம் பஞ்சு மரம் இருக்கட்டும் நட்டேன், ஒன்று வந்து பட்டு போய் விழுந்து போச்சு. இது பலன் கொடுக்குது. இப்போ இதெல்லாம் இப்போ பூத்துருக்குது, காயம் இருக்குது பாருங்க மேலே. இதை பறித்து நம்ம வீட்டு உபயோகத்துக்கு பயன்படுத்திக்கிறோம். அதை இலவம் பஞ்சு நம்ம வீட்டு உபயோகத்துக்கு நம்ம சுத்தமாக வெறும் இலவம் பஞ்சியே போட்டு நம்ம தலைகாணி தயார் பண்ணிக்கலாம். ஆனால் வெளியில வாங்கும்போது என்ன பண்றாங்கன்னா இந்த இலவம் பஞ்சு கூட அந்த இந்த துணி கந்தைகளை சேர்த்துடுறாங்க, இந்த காட்டன் பஞ்சுன்றாங்க அந்த பஞ்சை சேர்த்துடுறாங்க. சுத்தமாக இலவம் பஞ்சு போட்டு வியாபாரம் பண்றது இல்லை, எங்கேயோ சில பேர் பண்றாங்க. இப்போ நமக்குன்னு ஒரு வேலியில ஒரு மரம் இருந்ததுன்னா இதுக்கு ஒரு பலன், நமக்கு கண்ணு தெரியாத பலன். இது பராமரிப்பே இல்லை. அதை காய்க்கும் போது அதை பறித்து நம்ம அந்த கொட்டையை நீக்கி நம்ம அந்த பெட்டு தலையணை தயார் பண்ணிக்கலாம். அந்த வகையில் இது உபயோகமாக இருக்குது. இது ஒரு மரம், அது நீர் மருதுன்னு பேர். இந்த மரக்கன்று நீர் மருது. இது சீக்கிரம் நீர் மருதுன்னு அந்த நீர் ஓட்டம் பக்கத்துலேயே வாய்க்கால் பக்கத்துலேயே நட்டு வச்சிருக்கேன். இது வந்து நல்ல ஒரு 5-6 வருஷம் நல்லா வளர்ந்துருன்ற நம்பிக்கையில. ஏன் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா காமிக்கிறேன்னா யாரும் செய்யாத நான் செய்யல. நான் ஒரு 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 என்ன சொல்றது, எல்லா மரமும் ஒரு இடத்துல இருக்கணும்ன்ற ஒரு குறிக்கோளோட செய்யறேன். மரங்கள் இருக்கணும், பல மரங்கள் இருக்கணும், இந்த இடம் வந்து குளிர்ச்சியா இருக்கணும், பல உயிரினங்களுக்கு பல்லுயிர் ஓம்பணுன்றாங்கல்ல, பல்லுயிர் பெருக்கத்துக்கு இது நல்ல சூழலா இருக்கணுன்ற எண்ணத்துல தான் ஒரு சேவை மனப்பான்மையில தான் இதை வந்து மன திருப்தியாக தான் இதெல்லாம் பண்றேன். இதெல்லாம் என்ன பலன், என்ன லாபம் உடனே கேட்பாங்க. லாபம்ன்றது ரெண்டாம் பட்சம் தான், நம்ம மன நிறைவு தான் லாபம். இந்த இடத்த வந்து சுற்றுச்சூழல் பாதிக்காத பல உயிரினங்களுக்கு வந்து இது இருப்பிடமா அமைக்கிறோம் பாருங்க, அதுதான் லாபம். இந்த இடத்த கெடுக்காம பல உயிரினங்களுக்கு வந்து ஒரு புகலிடமா அதை வைக்கிறோம் பாருங்க, அதுதான் லாபம். இதுல இது ஒரு பலா மரம். பாக்கு மரத்தை நட்டு ஒரு முயற்சி பண்றேன், கண்டிப்பா நல்லா வரும் பாக்கு. இது ஒரு 2 பாக்கு மரம் நட்டேன், அது என்னவோ ஒண்ணு வந்து சரியா வரல, இது வரும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் சோதனை முறையில பண்ணி நல்லா வளர்ந்துன்னா அந்த மண்ணுல கூடுதலாக தான் நட்டுருவேன் பாக்கு மரத்தை, வேற ஒன்றும் இல்லை. அந்த முயற்சி தான் இதை நட்டு வச்சிருக்கேன், இந்த பாக்கு மரத்தை. இப்போ இவ்வளோ மரம் இருக்குது இல்லைங்களா, நான் ஒரு 2 வருஷமா அது முயற்சி பண்ணியிருக்கிறேன். எனக்கு வந்து இதில் வந்து இந்த சமவெளியிலே வந்து மிளகு வருதுன்னு இப்போ பரவலாக இதை இப்போ செய்தி போடுறாங்க. பரவலாக வந்து நிறைய வந்து சேவை மனப்பான்மை உள்ளவங்களாம் இதை பரப்புறாங்க. சமவெளியில் நிறைய மிளகு வருது, நல்லா தரமாகவும் இருக்குதுன்றாங்க. அந்த வகையில் நான் வந்து ஈசா மையத்தை கேட்டிருக்கேன். அவங்களாம் வந்து இதை பார்த்துட்டு போனாங்க. இந்த இந்த தேக்கு மரம், இந்த மரங்கள்லாம் வந்து நான் வந்து இந்த இந்த மிளகு செடியை கொடியை ஏற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இதில் வந்து கூடிய சீக்கிரத்தில் மிளகு கொடி ஏற்றலான்னு ஒரு திட்டம் வச்சுருக்கேன். மிளகுல செடியும் இருக்குது, கொடியும் இருக்குது. ஆனால் நல்ல நிபுணர் என்ன சொல்கிறாங்க, கொடி தான் நல்லதுன்றாங்க. அதனால் இதில் கொடி ஏற்றணுமா நமக்கு கூடுதல் வருமானம். இப்போ இந்த நிழலில் வந்து வருமானம் இல்லை, பெருசாக இல்லை, ஒரு மன திருப்தின்னு சொன்னேன். இந்த மிளகு கொடி ஏற்றி தான் வருமானம் கூடுதலாக வரும். அப்படி இந்த மாதிரி மரம் நட்டு இருக்கிற நண்பர்கள்லாம் அவர் மிளகு கொடி ஏற்றலாம். நான் ஏற்றாத சொல்கிறேன் ஏற்றலான்னு. நான் வந்து 2 வருஷமாக முயற்சி பண்ணுறேன், எனக்கு மிளகு கண்ணு கிடைக்கல. அதுதான் இங்கே மிளகு கண்ணு போன ஆண்டே கிடச்சிருந்தா நேரம் மிளகு நட்டிருப்பேன், அது வளர்ந்து வந்திருக்கும். ஆனால் கண்டிப்பாக அது மிளகு நடுற திட்டத்தில் இருக்கேன். மிளகு நட்டால் நமக்கு இந்த நிழல் வெயிலில் நல்ல நமக்கு ஒரு இந்த இடத்துக்கு ஒரு வருமானம் வரும், நல்ல வருமானம் வரும். இது ஒரு மருதாணி சொல்லுவாங்க, இது ஒரு மூலிகை. அதை பற்றி எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். இது இந்த மருதாணியும் அங்கே இருக்கணும்னு நான் நட்டு வச்சுருக்காங்க. இது எல்லாமே நமக்கு எங்கேயோ ஒரு மூலையில் அது பாட்டுன்னு அது வளர்ந்து நிற்குது, அது பாட்டுன்னு ஒரு பலனை வந்து உருவாக்கின்னு இருக்குது. நமக்கு இதெல்லாம் பெரிய இது ஒரு செடி, அவ்வளோதான். அதை மாதிரி இந்த வாழை மரங்கள்லாம் ஒரு பராமரிப்பே இல்லை. அது அந்த வேலி ஓரம் நட்டதோடு சரி, அது கொலை தள்ளி அது கொலை இருக்கும்போது தான் நமக்கு அதனுடைய பார்வையே அது மேலே போகுது. அது வரைக்கும் அதுக்கு பராமரிப்புன்றதே இல்லை. அது கொலை தள்ளிக்குதா கொலை போய் வெட்டின்னு வரணும்னு அப்படிதான் மகசூல் வந்த பிறகு தான் அது மேலே நமக்கு ஒரு கவனம் போகுது. அந்த அளவுக்கு பராமரிப்புன்றது இல்லை. வாங்க, இந்த இடம் வந்து மண்ணு கொட்டி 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 வளமாகுது. மண்ணு கொட்டி கொட்டி வளமானா அந்த நிலத்துக்கு வந்து நல்ல மண் வளம் கூடுது. மண் வளம் கூட கூட மண்ணுக்கு வந்து எதிர்ப்பு சக்தி கூடுது. இப்போ எப்படி வந்து இப்போ எதிர்ப்பு சக்தி வந்து நம்ம அப்பா அம்மா வழியா நமக்கு வருதோ, பிறவி மூலியமா நமக்கு ஒரு எதிர்ப்பு சக்தி வரும், நம்ம ஆகாரத்து மூலியமா நமக்கு ஒரு எதிர்ப்பு சக்தி வரும். அதே மாதிரி இந்த மண்ணுக்கும் வந்து இயற்கையிலேயே வந்து நல்ல எதிர்ப்பு சக்தி இருந்தா நிறைய நோய் தாக்காது, நிறைய பூச்சி தாக்காது. அந்த வகையில மண்ணை வந்து நம்ம மாதிரியே தான் பராமரிக்கணும். நம்ம 16 சத்தும் 16 பெற்று பெருவாழ்வு வாழ்வுன்னு நம்மளை ஆசீர்வாதம் பண்ற மாதிரி மண்ணுக்கும் 16 சத்து தேவை. அந்த வகையில அவ்வளவு சத்து இருந்தும் மண்ணுக்கு வந்து இது இந்த இலைத்தழையெல்லாம் கொட்டி எதிர்ப்பு சக்தி நாளாக நாளாக கூடிக்கொண்டு வர நேரிலும் நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல இந்த சிட்ரஸ் வகை மரங்கள்லாம் சொன்ன பாருங்க. இது ஒரு கிச்சிலி மரம். இது வந்து இந்த ஊறுகாய் போட்டால் அவ்வளோ அருமையா இருக்கும். இந்த மரம் வந்து பட்டு போச்சுங்க. இவ்வளவு வளமான இடத்துல இந்த மரம் பட்டு போகுதுன்னா இது பொதுவாக என்னுடைய கணிப்புன்னா இதுக்கெல்லாம் லைஃப் கம்மி. நான் ஏற்கனவே சாத்துக்குடி மரம்லாம் நட்டிருக்கேன். அது குறிப்பிட்ட காலம் வளர்ந்து ஒரு 10-15 வருஷத்துலேயே பட்டு போகுது. அந்த வகையில் இதுவும் வந்து சீக்கிரம் பட்டு போகுது. இது மண்ணில் குறையில்லை, இது ஒரு பூஞ்சான நோயால் தான் பட்டு போகுது. இதனுடைய இந்த வாழ்க்கை காலம் வந்து குறைவாக இருக்கிறதா என்னுடைய கணிப்பு. பொதுவாக இந்த சிட்ரஸ் ஃப்ரூட்லாம் ரொம்ப காலம் வந்து இந்த ஆலமரம், அரச மரம், மாமரம் மாதிரி ரொம்ப காலம் இருக்கிறது இல்லை. இந்த இந்த மரம் வந்து நான் இப்போ சொல்லினே வந்தேன் இல்லைங்களா, இது ஒரு புன்னை மரம்னு பேர். இந்த பழத்தை சாப்பிட்டு நிறைய பறவைகள் போடுது. இந்த தோப்புக்குள்ளே நிறைய புன்னை மரம் முளைச்சிக்கினே இருக்கும். அப்படி முளைச்சதுல ஒரு மரத்தை கண் எடுத்து தான் அங்கே நட்டு நான் கொஞ்சம் நல்லா அதுக்கு இடைவெளி விட்டு அந்த பக்கம் கொய்யா இருக்குது, இந்த பக்கம் மாமரம் இருக்குது, இந்த பக்கம் வந்து இந்த அந்த வாட்டர் ஆப்பிள் இருக்குது. இப்படி பார்த்தீங்கன்னா முள் சீத்தா இருக்குது. எல்லாத்துக்கும் இடைவெளி விட்டு இதை நட்டிருக்கேன். இது ஒரு மருத்துவ குணம் உள்ள மரம். இது புன்னை மரம்ன்றது நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயம். இந்த மருத்துவ குணம் உள்ளது மட்டும்தான் எனக்கு தெரியும். என்னென்ன மருத்துவ குணம்ன்ற விவரங்கள் வந்து நான் இன்னும் தெரிஞ்சுக்கல. ஆனால் தெரிஞ்சவங்க மற்றவங்களுக்கு சொல்லலாம். இந்த இடத்த வந்து எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா, காடு வளர்த்தாங்கன்னா ஒரு நீர் வந்து தண்ணி பற்றாக்குறை இடத்துல அவங்க சொட்டு நீர் போடுவாங்க, இல்லை ஸ்ப்ரிங்க்லர்னு போடுவாங்க, இப்படிலாம் போடுவாங்க. இங்கே வந்து நாங்கள் என்ன பண்ணுறோம்னா, இங்கே தண்ணி இருக்குது, தண்ணி வளம் இருக்குது. அதனால் மொத்தமாக தண்ணி பாய்ச்சுவோம். வாய்க்கால் மூலமாக தண்ணி பாய்ச்சுவோம். வாய்க்கால் மூலமாக மொத்தமாக தண்ணி பாய்ச்சினா பூமி அழுத்தம் கொடுத்துரும்னு சொல்லுவாங்க. அது ஒரு வகையில் குறைபாடாக இருந்தால் கூட இந்த இலத்தழையெல்லாம் கொட்டுறதுக்கு நாங்கள் தண்ணி மொத்தமாக இங்கே பாய்ச்சினோமா இந்த இலத்தழையெல்லாம் சீக்கிரம் மக்கிறதுக்கு அது ஒரு வழியாக இருக்குது. பூமியில் ஈரம் இருந்ததுன்னா நுண்ணுயிர் பெருக்கம் அதிகமாக இருக்கும். நுண்ணுயிர் பெருக்கம் அதிகமாக இருந்ததுன்னா இந்த இலை தழைகள்லாம் மக்கிறதுக்கு வந்து அது நல்லா மக்க வைக்கும். மண்புழு இருக்கும், அது மக்க வைக்கும். அப்போ நுண்ணுயிர் பெருக பெருக இந்த இலை தழைகள்லாம் மக்கி அந்த கரிம சத்துன்றாங்க பாருங்க, அந்த கரிம சத்து அதிகமாகும். அதுக்கு நாங்கள் அந்த தண்ணி பாய்ச்சினா பூமி ஈரத்தன்மையோடு இருந்ததுன்னா நுண்ணுயிர் பெருக்கமும் மண்புழு பெருக்கமும் அதிகமாக இருது. இது மக்கி மண் இந்த இங்கே இருக்கிற மரங்களுக்கெல்லாம் வந்து இது வந்து எருவா அமைன்ற விதத்தில் நாங்கள் ஒரு மொத்தமாக வாய்க்கால் மூலமாக பாய்ச்சுறோம். வாய்க்கால் மூலமாக பாய்ச்ச வேணாம்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே வந்து வாய்க்கால் மூலமாக பாய்ச்சறதுனால இந்த மாதிரி இலையெல்லாம் மகுறதுக்கு கூடுதல் பலன் இருக்கிறதுனால நாங்கள் பாய்ச்சுறோம். இந்த பழ வகையில் இது வந்து மாதுளை மரம் நிறைய காய்க்காது. ஒரு சீசனில் ஒரு 4-5 பழம் பார்க்கும். அந்த ஒரு பழம் இருந்தாலே அது பெரும் மகிழ்ச்சியாக இருக்கும். அந்த ஒரு பழத்தை சாப்பிடும் போதே இந்த மரக்கன்று நட்டினுடைய பலன் வந்து அடைஞ்சிருந்தா ஒரு திருப்தி வரும். அதனால் அந்த வகையில் இது இடையில இந்த மாதுளங்கன்று நட்டு வச்சுருக்கேன். இது வந்து இந்த ஒரு ரகம் சொல்லுவாங்க, இது கணேஷ்ன்னுவாங்க. பெரிய சைஸாக வரும். இந்த மண்ணுக்கு வந்து பெரிய சைஸாக வரதில்லை. அது மண்ணுக்கு ஏற்ற மாதிரி தானே ஒரு ஒரு மரமும் வரும். அந்த வகையில் இதுவும் வந்து இந்த அந்த அந்த பருவத்தில் வந்து காய்க்கும், 1-2 கிடைக்கும். அதையும் நட்டு வச்சுருக்கேன் நான் பரிச்சாத்த முறையில். வாங்க அடுத்தது வந்து இந்த செம்மரத்தை பற்றி பார்க்கலாம். இந்த செம்மரம் வந்து ஒன்று இங்கே பக்கத்தில் ஒரு இந்த 3 மரம் தள்ளி ஒரு மரம் இருந்தது. நல்ல நல்ல பருமனாக வந்தது. அது வந்து அது ஏதோ பூஞ்சான் நோயால் அது பட்டு போச்சு. நல்லா வருது, அருமையாக வருது, நல்லா உயரமாக வருதுன்னு எல்லாரும் பார்த்தாங்க. நல்லா இருக்குதுன்னு நினச்சேன், இது செம்மரம் வரும்னு நினச்சேன். ஆனால் இந்த மண்ணுக்கு செம்மரம் வரலன்னு நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல் இந்த மரத்தை நீங்கள் நம்ப மாட்டீங்க. இந்த செம்மரம் வந்து உலகம் பூரா பிரசித்தியாக இருக்குது. நிறைய செம்மரத்தை கடத்துறாங்க. இது இவ்வளோ மரத்து கூட ஒரு நோஞ்சான் மரமாக இருக்குது. இது ரொம்ப வலுவான மரம், ரொம்ப மதிப்பான மரம், பிரபலியமான மரம். இந்த மண்ணில் வரல. இது பென்சில் மாதிரி இருக்குது. இதனுடைய வயசு வந்து 15ன்னா நம்புவீங்களா நீங்கள்? நான் வந்து அந்த வனத்துறை அலுவலகத்திலேருந்து இதை வாங்கின்னு வந்து நான் ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி நட்டேன். இது அப்படியே வந்து மார்க்கண்டேயன் மாதிரி நட்டது நட்டபடியே இருக்குது. இந்த மண்ணில் வரல. ஆனால் வேலியில் கொஞ்சம் சுமாராக வருது. பொதுவாக எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, அந்த மண்ணுக்கேற்ற மரம்ன்ற தகவலுக்காக தான் அதை சொல்கிறேன். அந்த மண்ணில் நட்டு பாருங்க, எது நல்லா வருதோ அதையே தொடர்ந்து நடலாம்.
முயற்சி பண்ணி பார்த்துட்டு வேற மரம் நடுறது தான் சரியா இருக்கும். வராத மரத்தை நட்டு நம்ம வந்து நஷ்டம் அடைகிறது சரியில்லை. இந்த மரங்கள்லாம் எவ்வளோ நிழல் தருது, இது வளர்த்தே பாருங்க இவ்வளோ காலம் பிடிக்குது. ஆனால் இது உயர்வான மரம், மதிப்பான மரம் இருந்தாலும் இந்த மண்ணுக்கு வரல. அதனால அந்த மண் சார்ந்த மரங்கள் நடுங்க, அதுதான் நல்ல பலன் தரும்னு இது மூலியமா நான் தெரிவிச்சுக்கிறேன். இதை பாருங்க, இந்த பறவைகள் வந்து நிறைய மரங்களை வந்து அந்த உணவா சாப்பிட்டு எச்சத்து மூலியமா போடுத. நான் இவ்வளோ மரம் நட்டு வச்சீங்கன்னா இந்த தோப்புல நுழைவு வாயிலேயே ஆ முதல் அக்குன்னு சொல்ற வகையில அத்தி தான் முதல்ல இங்க இருக்குது. இந்த பறவை இந்த பகுதிக்கு ஏற்ற மரம். இது நான் நடலை இந்த பெரிய மரத்தை, இது பறவை மூலியமா வந்தது. அதை நான் வந்து அதுவே தான் வளருது. இப்போ நிறைய காய் பாருங்க, அத்திக்காய், இது சமையலுக்கு பயன்படுத்துறாங்க. நம்ம வீட்டில் பயன்படுத்துறது இல்லாத இந்த கிராமத்து மக்களும் வந்து இதை வந்து எடுத்து போய் சமையல் பண்ணி சாப்பிட்றாங்க. அது இயற்கையே கொடுத்த கொடைன்னு தான் அதை சொல்லணும். நம்ம என்ன பண்ணோம்னா, நம்ம நடலைனா கூட வந்து இயற்கை சூழல்லே பறவைகள் மூலியமா விலங்குகள் மூலியமா இது வந்து இங்கே வருதுன்ற வகையில் இந்த தோப்புக்கு வந்து இது ஒரு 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 பிள்ளையார் சுழின்னுவாங்களே அது மாதிரி ஆவல ஆரம்பிக்குது, அத்தி மரம் ஆரம்பிக்குதுங்க. அப்படி இது பல மரங்கள் இருக்குதுன்னு நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இப்போ நான் அந்த பேட்டியின் போது அங்கே ஒரு காட்டோ மரத்தை பற்றி குறிப்பிட்டேன். அந்த காட்டோ மரத்தை செஞ்ச பரம்பலகை இன்னொரு இடத்துக்கு போகிறோம், அந்த இடத்துல காட்டுறேன் நான். அந்த காட்டோ மரத்துல வந்த பலகை தான் இது. இதில் பெஞ்சு, இந்த ஸ்டூலு அதெல்லாம் அருமையாக செய்யலாம். ரொம்ப வலுவான மரம் அது, ஆணி அடிச்சா கூட இறங்காது. இந்த பாரம்பரியமாக இங்கே இருக்கிற மரம். இந்த கிராமத்துங்களை நிழல் ஓரம் நட்டு வச்சு தழையும் பயன்படுத்துவாங்க. நிலத்துக்கும் அந்த நிலத்துக்கு தழை வந்து ஒரு பலன்னா அந்த மரத்தை வந்து நல்லா வளர்ந்த பிறகு அதிலேருந்து பலகையை எடுத்து நம்ம பெஞ்சு செஞ்சுக்கலாம், ஸ்டூல் செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி இதுக்கு இந்த மாதிரி ரொம்ப கடினமாக வேலை செய்யறதுக்கு உண்டான பலகையாக பயன்படுத்திக்கலாம். இவ்வளோ மரங்கள் நட்டு இந்த அடர்ந்த ஒரு காடு போல் உள்ள இடத்துல நான் கொஞ்சம் நல்ல எப்பவுமே நிழலே இருக்கும். இதுக்கு மேலே கூரையே போட வேண்டாம், கூரையே போட வேண்டாம், எப்பவுமே நிழலே இருக்கும். இந்த பகுதியில் நாங்கள் நிறைய இந்த இயற்கை சார்ந்த கூட்டங்களை நடத்துவோம். இப்போ எங்கள் கரிம வேளாண் கட்டமைப்பு கூட்டங்களை நடத்துவோம். நிறைய நீர்நிலை சம்மந்தமாக நிறைய சமூக சேவை பண்ணுறவங்களாம் வந்து என்னை கேட்டு இங்கே ஒரு கூட்டத்தை நடத்துவாங்க. அதே போல் இயற்கை இதில் ஆர்வமாக இருக்கவங்க, இயற்கை விவசாயத்தை ஆர்வமாக இருக்கவங்க, அவங்க சார்ந்த கூட்டத்தையும் இங்கே நடத்தியிருக்காங்க. இங்கே நடத்தியிருக்காங்க. அதே போல் இந்த நிறைய அதிகாரிகள்லாம் வந்து இந்த வேளாண் துறையில் படித்தவங்க இருக்காங்க பாருங்க. எங்கள் பேட்ச் உங்கள் பேட்ச் அப்படிலாம் சொல்லுவாங்க. அதாவது வேளாண் அறிஞர்கள் அவங்க வந்து ஒரு முறை இந்த மாதிரி நிறைய ஹோட்டலில் போட்டு கெட் டுகெதர்னு அவங்க சந்திப்பாங்க. அப்போ என்ன பண்ணாங்க, இதை மாதிரி ஒரு இடத்துக்கு வந்தால் ஒரு டூரிங் பிளேஸ் மாதிரி இருக்குமேன்னு நினச்சி அந்த அந்த அதிகாரிங்க, அந்த குடும்பம், பேரன் பேத்தி எல்லாரும் வந்து இங்கே ஒரு நாள் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இங்கே போனாங்க. அந்த மாதிரி அவங்களுக்கு எல்லாமே இது ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய இடமா இருந்தது. இது நமக்கு மகிழ்ச்சி தரமா கூடிய இடமா இருக்கிறதா போல இது எல்லாம் இது பாருங்க, பறவை, எல்லா பறவை. இப்போ பாம்பு சர்வசாதாரணமாக இங்கே போகும். சார பாம்புலாம் சர்வசாதாரணமாக போகும் இந்த இடத்துல. நல்ல பாம்பு வந்து மாலை வேலையில இரவு நேரில் தான் இங்கே வரும்.
சாரப்பாம்பு பார்த்தீங்கன்னா இந்த சூழ்நிலை சர்வசாதாரணமாக இருக்கும். நம்ம இங்கே வரும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்து போகணும். ஏன்னா இந்த கிளைமேட் அதை மாதிரி இந்த இடத்துல வந்து நிறைய கூட்டங்கள் நடத்தி ஏன் சொல்ல வரேன்னா, அந்த அளவுக்கு இது வளர்ந்து ஒரு நிழல் தரும் பகுதியாக, குளிர்ச்சி தரும் பகுதியாக இது இருக்குது. சித்திரை வைகாசின்னு சொல்லுவாங்களே கோடை காலத்தில். கோடை காலத்தில் வந்தால் கூட இங்கே இந்த ஏசின்னு கூட சொல்ல விட அவ்வளோ குளிர்ச்சியாக அந்த இடத்துல இருக்கும். இதனால இந்த பூமி வந்து வெப்பமாகுதல்ன்றது இந்த மரம் நடக்கிறதெல்லாம் வந்து நம்ம ஒரு தீர்வு அமையும். அவங்கவுங்க தீர்வாகவும் மண் வளத்துக்கு இந்த மரம் வந்து ரொம்ப கை கொடுக்குது. எப்படின்னா, இப்ப மண் இல்லைன்னா மரம் இல்லை, மரம் இல்லைன்னா மண் இல்லை. மண்ணால தான் மரம் இருக்குது, மரத்தால் தான் மண் இருக்குது. மரம் இலத்தழை கொட்டி தான் மண்ணை வளப்படுத்துது. மண் வளமாக தான் மரம் நல்ல வளர்ச்சி அடையுது. அப்படி ஒண்ணுக்கு ஒண்ணு இணை பிரியாதது, நகமும் சதையும் போல இந்த மண்ணும் மரமும் இருக்குதுன்னு சொல்லி இது ஒரு தகவலாக உங்களுக்கு தெரிவிக்க ஆசைப்படுறேன். இவ்வளவு நேரம் ஒரு 1.5 ஏக்கர் பகுதியை காட்டில் இந்தந்த மரம்லாம் நட்டிருக்கேன், இந்தந்த பழ மரம்லாம் நட்டிருக்கேன், இது இதனுடைய மதிப்பு அதனுடைய இதெல்லாம் வந்து நான் குறிப்பிட்டு சொன்னது எதுக்குன்னா, இது என்னுடைய விளம்பரத்துக்காகவே அல்ல, என்னுடைய விளம்பரத்துக்காக அல்ல. நான் வந்து இது வந்து ஏற்கனவே பெரியவங்களாம் சொன்னதை வச்சு, பெரியவங்க காலத்துலாம் என்ன பண்ணுவாங்க, நிலம் சாகுபடி பண்ணாங்கன்னா அந்த நிலத்து வரப்போடலாம் நிறைய மரங்கள் நடுவாங்க. நான் ஏற்கனவே அங்கே ஒரு காட்டா மரம்னு சொன்ன பாருங்க, அந்த காட்டா மரம் நிறைய நிலத்துல இருக்கும். இந்த கிராமத்துல காட்டா மரம் நிறைய நிலத்துல இருக்கும், வேப்ப மரம் நிலத்துல இருக்கும், இந்த பூச மரம் இருக்கும், அப்படிலாம் இருக்கும். அதுக்கு பிறகு தான் அந்த கிளேரி செடியா மரம் வந்தது. எல்லாம் வேலியில் நட்டு வைப்பாங்க, அது தழையை வெட்டி அந்த நிலத்துக்கு போட்டு அந்த நிலத்தை வளமாக்குவாங்க. அதனால இப்ப நிலம் வச்சிருக்கோம். நான் எப்படி அந்த காலத்துல விரும்பினேன்னா, இந்த வேலியில் நட்ட மரம்லாம் வந்து நிலத்துக்கு நிழல் தருது, நிலத்து வளத்தை குறைச்சதுன்னு அப்படி நினைப்பேன். அப்படி இல்லை, அது கண்ணுக்கு தெரியாத ஒரு வருமானம். அதனால நமக்கு படம் எந்த இடத்தையும் வந்து வீணா போடக்கூடாது. இப்ப நம்மாழ்வார் சொன்ன மாதிரி இந்த உயிர் மூடாக்குன்னு சொல்லுவாரு, மூடாக்குன்னுவாரு. இந்த இயற்கையிலே வந்து இந்த மாதிரி பகுதியில தானா இலத்தழையை கொட்டி அதுவா மூடாக்கு போட்டுக்குது. அது நம்ம இந்த இடத்துல கொஞ்சம் கூட்டம் நடத்தணுன்றதுக்காக நாங்கள் கொஞ்சம் ஒரு அழகா இருக்கட்டும், மரத்தடியை சுத்தி கொஞ்சம் ஒரு வட்ட வடியில அது ஒரு கவர்ச்சியா இருக்கணுன்ற மாதிரி போட்டிருக்கோம். அதுவும் அது மக்கி எருவாயிடும். ஆனா இயற்கையிலே மூடாக்கு அமைச்சிக்குது. நம்மாழ்வார் அதிகமா சொல்றது மூடாக்கு அமையுங்க அப்படின்றது. இப்ப இந்த உயிர் மூடாக்கும் நிறைய பேர் இப்ப பரவலா பண்றாங்க. அதனால நிலம் உள்ளவங்க எதுவுமே நிலத்தை வந்து வீணா போடாத மரம் நடுங்க, இல்லை அந்த மண்ணுக்கு ஏற்ற சாகுபடி பண்ணுங்க. நம்ம என்னதான் பரிந்துரை பண்ணாலும் இந்த மண் வளத்துக்கு ஏற்ற மாதிரி தான் மகசூல் கிடைக்கும். ஒரு மண்ணுல இது விளையுதுன்னா இன்னொரு மண்ணுல விளையுமான்னா அது சரியா வராது. நான் அடிக்கடி குறிப்பிட்டு சொல்லுவேன். இப்ப பலாப்பழம் பல பகுதியில் விளைஞ்சா கூட பண்ருட்டி பலா ரொம்ப வந்து சுவையானது, பிரசித்தி பெற்றது. அதே போல சேலம் மாம்பழம் அதுவும் வந்து பிரசித்தி பெற்றது. இந்த சாத்துக்குடினா நாக்பூர் சாத்துக்குடி. இது அடிக்கடி நான் குறிப்பிட்டு சொல்லுவேன். நம்ம என்ன முயற்சி பண்ணாலும் அது மண் வளத்தை பொறுத்து தான். அது நல்ல வளமா மண் இருந்து நல்ல இயற்கையா சாகுபடி பண்ணும்போது அது அதனுடைய மகசூலும் கூட இருக்கும், அது சுவையும் கூட இருக்கும். இப்ப நம்ம சாதாரணமா உரம் போட்டு பண்றதுக்கும் நம்ம உரம் போடாத இயற்கையில விளைவிக்கிறது பார்த்தா நிறைய வித்தியாசம் தெரியும். அது சுவையில வித்தியாசம் இருக்கும். அது நம்ம அதை வந்து கீப்பிங் குவாலிட்டின்னுவாங்க, அதுல வித்தியாசம் தெரியும். நம்ம ஒரு இயற்கையில விளைவிச்ச அரிசி கூட நல்லா ஈஸியா தெரிஞ்சிடும் நமக்கு, நம்ம சாப்பிட்டு பார்க்கும்போதே தெரிஞ்சிடும். அதனால எல்லாரும் வந்து இயற்கை சார்ந்து இருங்க. இன்றைய காலகட்டத்துல ஆரோக்கியமா வாழ்த்து வந்து ஒரு நல்ல உணவு தான் சாப்பிடணும்னுவாங்க, பால் பழம் சாப்பிடணுவாங்க. அதெல்லாம் வந்து வாய்ப்பு கம்மியா இருக்குது. எல்லாம் விஷத்தன்மையா ஆகிப்போச்சு. இந்த விஷத்தன்மையாலேருந்து நம்ம மாறுபடுறதுக்கு இந்த மாதிரி மரம் நடுங்க, இயற்கை விவசாயம் போங்க. அப்பதான் வந்து நம்ம ஆரோக்கியமா இருக்க முடியும். நிறைய நோய்கள் வந்து இப்போ நம்ம வந்து இந்த பூமியில வந்து நம்ம மனுஷால் தான் உருவாக்கின்னு இருக்கோம். நிறைய நோய்களை உருவாக்கின்னு இருக்கோம். நம்ம அந்த பூச்சிக்கொல்லி மருந்து மூலமா நிறைய உரத்தை போறதுனால, அதே மாதிரி உணவு வந்து தயார் பண்ற உணவு தயார் பண்ணி வெளியே விற்கிற உணவுலாம் நிறைய ரசாயனத்தை கலந்து உணவு வந்து விஷத்தன்மையோடு தான் கொடுக்குறாங்க. இதெல்லாம் வந்து ஜனங்க ஒரு விழிப்புணர்வோடு அது போல உணவுலாம் நீங்க தவிர்த்து ஆரோக்கியமான உணவை சாப்பிட்டு எதிர்கால சந்ததியினருக்கு வந்து ஆரோக்கியமா இருக்கிறதுக்காக இந்த நிலத்துல வந்து இந்த பூச்சிக்கொல்லி மருந்து, ரசாயன பூச்சிக்கொல்லி மருந்து, ரசாயன உரங்கள்லாம் போடாம இயற்கை சூழலே நீங்க வளர்க்கலாம். இப்போ இயற்கை சூழலிலே நான் சாகுபடி பண்றது ரொம்ப மிக எளிது. அதுக்கு நிறைய இடுபொருள்லாம் வந்துடுச்சு. விவசாயிகளே கண்டுபிடிச்சு வச்சுக்கிறாங்க, அனுபவத்துல நிறைய கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க. இப்ப அந்த காலத்துல தாத்தா காலத்துல பண்ணதே இப்போ வந்து நம்ம வந்து ஒரு ஆதாரபூர்வமா இப்போ விவசாயிகள்லாம் செய்யறாங்க. அதனால எல்லாரும் இந்த இயற்கை விவசாயத்தை மாதிரி இந்த செயற்கைன்றதை கைவிட்டு நல்ல ஆரோக்கிய வாழ்வுக்கு நீங்க வந்து அடித்தளம் அமைக்கணும்னு நான் எல்லாரும் இந்த பேட்டியின் மூலியமா கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.